சாதி வெறியர்களின் கைகளிலே அரசியல் அதிகாரம் இருக்கிறது. காவல்துறை ஏன் ராமதாசுக்கு கட்டுப்பட்டு நிற்கிறது? ராமதாசின் கைகளிலே மத்திய அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ராமதாசின் கைகளிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ராமதாசின் கைகளிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆக காக்கி சட்டை கும்பல் அதிகாரம் உள்ளவனுக்கு சலாம் போட்டு அடிமை வேலை செய்யும். காக்கி சட்டை கும்பலுக்கு சொந்த புத்தி இல்லை. காக்கி சட்டை கும்பல் என்றைக்கு அந்த யூனிஃபார்ம் போட துவங்குகிறார்களோ அன்றைக்கே மூளையை கழட்டி வைத்துவிட்டு தொப்பியை மாட்டிக்கொள்கிறார்கள். அவர்கள் தொப்பியை மாட்டுவதற்கான ரகசியமே மூளையை கழற்றி விட்டதுதான். மூளை இல்லை என்பது யாருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காகவே அந்த கும்பல் தொப்பியை மாட்டிக்கொள்கிறார்கள் என்றே கருதுகிறேன். சொந்தமாய் சிந்திப்பதில்லை, நேர்மையாய் நடப்பதில்லை. அதிகாரமுள்ள சாதி வெறி கும்பலுக்கும் மதவெறி கும்பலுக்கும் பணிகிற போக்கே இருக்கிறது. அதனால்தான் குத்தகை உரிமைக்காக போராடிய தோழரை முள்ளுக்குறிச்சியிலே குடிநீர் தொட்டியை சேரியில் கட்ட வேண்டும் என்று சொன்னவரை ராமதாசை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே குண்டர் தடுப்பு சட்டத்தில் உள்ளே தள்ளினார்கள். அதன் விளைவாய் விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் பாதைக்கு திரும்பியது. இன்றைக்கு கருணாநிதி நிலை ஐயோ பாவமாய் மாறிவிட்டது. விடுதலை சிறுத்தைகளை நசுக்க நினைத்து பாவம் அவரையே அவர் நசுக்கிக் கொண்டிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகளை விரட்ட நினைத்து அவரே இன்றைக்கு வீடு திரும்பக்கூடிய நிலையில் நின்று கொண்டிருக்கிறார். ஆக தாழ்த்தப்பட்ட மக்களின் மீது இந்த அடக்குமுறையை ஏன் ஏவினார்? எமக்கு கருணாநிதி மீது கோபம் இல்லை. கருணாநிதி ராமதாஸ் மிகப்பெரிய அரசியல் சக்தி என்று நம்பி ஏமாந்து போனார். ஆனால் பத்திரிகையாளர்கள், அரசியல் ஆர்வலர்கள் கணக்கு போட்டு எத்தனை வாக்கு வங்கி ராமதாசுக்கு இருக்கிறது என்று பத்திரிகைகளிலே எழுதுகிறார்கள். இத்தனை ஆண்டு காலம் தேர்தலில் போட்டியிட்ட ராமதாஸ் ஒட்டுமொத்தமாக வாங்கியிருக்கிற வாக்கு வங்கி 2%. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முதன் முதலாய் 10 நாள் இடைவெளியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் வாங்கி இருக்கிற வாக்கு வங்கி 2%. யார் இங்கே பெரிய கட்சி? 3 முறை போட்டியிட்டும் 1.5 லட்சத்தை தாண்ட முடியாத கட்சியா? 10 நாளில் 2.5 லட்சம் வாக்குகளை சிதம்பரம் நாடாளுமன்றத்தில் பெற்ற விடுதலை சிறுத்தைகளா? கருணாநிதிக்கு இப்போதுதான் ஞானம் பிறந்திருக்கிறது. ஆகவே இந்த மண்ணில் அரசியல் அதிகாரம் பெற்றிருக்கிற கும்பலுக்கு பணிவிடை செய்வதையே அரசு கேந்திரங்கள் ஒரு மரபாக கொண்டிருக்கிறது. அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் களத்திற்கு வர வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் உருவானது. தேர்தல் களத்திற்கு வந்ததனால் நாம் இந்த ராமதாஸை எதிர்க்கவில்லை, பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்க்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ராமதாசுக்கு அந்த பழைய தோழமையோடு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ் குடிதாங்கி என்று பட்டம் வழங்கிய அந்த கைகளால் இன்றைக்கும் சுட்டிக்காட்டி சொல்லுகிறேன், நீங்கள் குச்சி கொளுத்துகிற அந்த பழக்கத்தை கைவிட்டு விடுங்கள். குச்சி கொளுத்துகிற அந்த பண்பை கைவிட்டு விடுங்கள். 1987 2000 வரையில் இதுவரை 25,000 குடிசைகளை ராமதாஸ் கொளுத்திருக்கிறார். வன்னியர் சங்கமாய் இருந்தபோது சாலை மறியல் போராட்டம் நடத்தினார். இடஒதுக்கீடு கேட்டு போராடி அந்த போராட்டத்தில் அரசுக்கு எதிராக வன்முறையில் ஈடுபட்டதை கூட மன்னித்து விடலாம். ஆனால் சேரி மக்களின் குடிசைகளை கொளுத்தலாமா? 12,000 குடிசைகளை கொளுத்தினார். அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறினார். அதன் பிறகாவது பண்பை மாற்றிக்கொள்ள வேண்டாமா? போஸ்டர்களில் போட்டார். ஆகவேதான் அம்பேத்கருக்கு தெரு தெருவாய் சிலைகளை வைத்தார். ஆகவேதான் எழில்மலையை பிடித்து வந்து பொதுச் செயலாளர் ஆக்கினார். ஆகவேதான் தனது கொடியிலே நீல வண்ணத்தை சேர்த்தார். ஆகவேதான் ஆதி திராவிடர் வன்னியர் ஒற்றுமை மாநாடு என்று நாடகமாடினார். பொது சந்தியிலே வைத்து என்னை விசாரியுங்கள், முச்சந்தியிலே வைத்து என்னை விசாரியுங்கள், நான் தப்பு செய்திருந்தால் சவுக்காலடியுங்கள் என்றெல்லாம் நாடகமாடினார். ஆனால் இவ்வளவு குட்டிக்கரணம் போட்டு பார்த்தும் எழிமலைக்கு பின்னால் ஒரு 100 பறையன் போனானா? ராமதாசை நம்பினானா? இந்த மானங்கெட்ட மன்னுச்சாமி பின்னால் ஒரு 10 பறையன் போயிருக்கிறானா? ஏன் அது நடக்கவில்லை? ராமதாஸ் பின்னால் ஏன் இந்த மக்கள் அணிதிரளவில்லை? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக அடக்குமுறையை ஏவுகிற கருணாநிதியை சேரிக்குள்ளே அனுமதிக்கிறார்கள். கொடியன்குளம் சம்பவத்தை நடத்திய ஜெயலலிதாவை கூட மன்னித்து சேரிக்குள்ளே அனுமதிக்கிறார்கள். மூப்பனாரை சேரிக்குள்ளே அனுமதிக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் தலைவர்களை சேரிக்குள்ளே அனுமதிக்கிறார்கள். ஏன் ராமதாசை சேரிக்குள்ளே நுழைய விடாமல் தடுக்கிறார்கள்? எதனால் இது நகழ்கிறது? ராமதாஸ் எண்ணி பார்க்க வேண்டாமா? ராமதாஸ் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? ஒரே காரணம்தான், சிட்டுக்குருவி கூட்டை கூட கலைக்க கூடாது, அது பாவம் என்று எண்ணுகிற இந்த சேரி வாழ் மக்களின், இந்த கடைசி மனிதர்களின் ஒரே சொத்து, ஒரே உணவை அந்த குடிசைதானே. அந்த குடிசையையும் ஈவிரக்கம் இல்லாமல் கொளுத்துகிறாயே, அந்த குடிசைகளை எரித்து சாம்பலாக்குகிறாயே. அக்கினி சட்டியிலிருந்து எடுத்த தீ என்று கற்பூரத்தை கொளுத்தி என் மக்களின் குடிசையில் போட்டு கொளுத்துகிறாயே. என் மக்களின் வயிற்றெரிச்சல் எல்லாம் உன்னை சும்மா விடுமா? என் மக்கள் விட்ட சாபம் எல்லாம் உன்னை சும்மா விடுமா? ஒரு காலத்தில் அது தண்டனை தந்தே தீரும், அது சும்மா விடாது. சேரி மக்கள் சிந்திய ரத்தமும், சேரி மக்கள் வடித்த கண்ணீரும், சேரி மக்கள் வைத்த ஒப்பாரி ஓலமும் ராமதாசே உன்னை மன்னிக்காது. அதனால்தான் ராமதாசை சேரிக்குள்ளே சேரி மக்கள் நுழைய விடவில்லை. இப்போது ஒரு நண்பனாய் சொல்லுகிறேன், பழைய தோழனாய் சொல்லுகிறேன், ஒரு நட்புறவு வேண்டும் என்று சொல்லுகிறேன், வட மாவட்டங்களில் ஒரு அமைதி வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். ராமதாஸ் அவர்களே, குச்சி கொளுத்துவதை நிறுத்திவிடுங்கள், குச்சி கொளுத்துகிற பண்பை கைவிட்டு விடுங்கள். நானும் ஏராளமான கூட்டங்களில் சொல்லி பார்க்கிறேன், அவர் கைவிடுவதாக இல்லை. அபிஷேக பாக்கத்தில் தன்னை கொல்ல வந்ததாக நாடகமாடி ஆண்டியார் பாலத்தையும் பாளையத்தையும் பெரிய காட்டு பாளையத்தையும் தீ வைத்து கொளுத்தி ஒரு மீனவ பெண்மணி ரேவதியை அடித்து கொலை செய்து, பெருமாள் என்கிற முதியவரை வெட்டி காயப்படுத்தி ஒரு தென்னை மரத்தடியிலே போட்டு தென்னங்கீற்றுகளை எடுத்து வைத்து பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து உயிரோடு கொளுத்தினார்களே சாதி வெறியர்கள். ராமதாஸ் திருந்து விட்டாரா? ராமதாசின் பாட்டாளி மக்கள் கட்சி திருந்து விட்டதா? இல்லை, ராமதாஸ் திருந்த மாட்டார். அவருடைய பரம்பரை குணம், பரம்பரை பண்பு மாறாது. ஏன் தெரியுமா? ராமாயணம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ராமனுக்கு விசுவாசமான ஒருவன் உண்டு. எத்தனையோ விசுவாசிகள். ராமனுடைய தம்பி லட்சுமணன், ராமனையும் லட்சுமணனையும் படகிலே ஏற்றி போன குகன், ராவணனின் தம்பி விபீடணன், இப்படி ராமனுக்கு பல விசுவாசிகள் இருந்தாலும் ராமனை நெஞ்சிலே ஏற்றி இதயத்திலே வைத்திருக்கிறேன் என்று இதயத்தை பிளந்து காட்டுகிற ஒரு உண்மையான விசுவாசி ஒருவர் உண்டு. அவன் யார் தெரியுமா? ஆஞ்சநேயர், அனுமான். அந்த ஆஞ்சநேயருக்கு இன்னொரு பெயர் உண்டு, அதுதான் ராமதாஸ்.
ஆஞ்சநேயர் என்றால் ராமதாஸ், ராமதாஸ் என்றால் ஆஞ்சநேயர். ராமனின் தாசன், ராமனின் அடிமை என்று பொருள். பாரதிதாசன், பாரதியை பின்பற்றுகிறவன் என்று கனக சுப்புரத்தினம் பாரதிதாசன் என்று பெயர் வைத்துக் கொண்டது போல, ஜீசஸ் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற மக்கள் ஜேசுதாஸ் என்று பெயர் வைத்துக் கொள்வது போல, தாஸ் என்று முடிவதெல்லாம் அந்த அடிமை யாரை மீது விசுவாசம் காட்டுகிறோமோ அந்த தலைவனுக்கு விசுவாசி அடிமை என்று பொருள். அதுபோல் ராமனின் விசுவாசி, ராமனின் அடிமை ஆஞ்சநேயருக்கு இன்னொரு பெயர் தான் ராமதாஸ். அந்த ராமதாஸ் என்ன செய்தார் தெரியுமா? அந்த ஆஞ்சநேயர், ராமாயணத்திலே வருகிற ஆஞ்சநேயர், சீதையை ராவணன் கடத்தி கொண்டு போய் அசோகவனத்திலே வைத்திருக்கிறான். உலகமெல்லாம் தேடுகிறார்கள், சீதை இருக்குமிடம் தெரியவில்லை. கடைசியில் சீதை அசோகவனத்தில் இருக்கிறாள். சேரி மக்களின் முன்னோர் முப்பாட்டனரான திருமாவளவனின் முப்பாட்டனரான ராவணன் இருக்கிறானே, ராவணன் நமது சொந்தக்காரன். ராமன் ஆரியன், ராமன் ஆரியன் பார்ப்பனன், ராவணன் தமிழன். ராவணன் தமிழன் என்பது மட்டுமல்ல, அவன் ஒரு சேரிக்காரன். ஏன் தெரியுமா? அவன் ஆண்ட காரணத்தினாலேயே இலங்கையை லங்காச்சேரி என்று அழைப்பார்கள். ராவணன் ஆண்டதனாலேயே இலங்கையை சேரி என்று அழைத்தார்கள். ஆக ராமனின் அடிமையாக இருந்த, ராமனின் விசுவாசியாக இருந்த அந்த ராமதாஸ், அந்த ஆஞ்சநேயர் இந்து பெருங்கடலை தாண்டி தாவி குதித்து போனார். வாலிலே என்ன எடுத்து போனார் தெரியுமா? தீப்பந்தத்தை கட்டி கொண்டு போனார். வாலிலே தீப்பந்தத்தை கட்டிக்கொண்டு போய் இலங்கை முழுக்க தாவி தாவி குதித்து அசோகவனத்தை எல்லாம் எரித்து சாம்பலாக்கினார். அதே பண்பு இந்த ராமதாசுக்கு மாறவில்லை. அதனால் தான் சேரியை கொளுத்துகிறார். அந்த ராமதாஸ் லங்கா சேரியை கொளுத்தினான், இந்த ராமதாஸ் எங்கள் சேரியை கொளுத்துகிறார். ராமதாசின் பண்பு மாறாதா? சேரியை கொளுத்துவதை கைவிடுங்கள், சேரியை கொளுத்துவதை நிறுத்துங்கள். இனி நாங்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னபடி அகிம்சையை கடைபிடிக்க விரும்புகிறோம். காந்தி சொன்ன அகிம்சை, யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது, அடித்தால் திருப்பி அடிக்க கூடாது, இது காந்தியின் விளக்கம். இயேசு சொன்னதாக சொல்லுகிறார்கள், ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை திருப்பி காட்டு, இது இயேசுவின் அகிம்சை. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன அகிம்சை என்ன தெரியுமா?
எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும், எல்லா மனிதர்களையும் மதிக்க வேண்டும், மனித நேயம் அவசியம். ஆனால் சேரியை ஒருவன் கொளுத்துகிறான் என்று சொன்னால் கொளுத்துகிறவனை எரியும் சேரியில் எடுத்து போட்டு கொளுத்த வேண்டும்.
தம்பி புறப்படு, நீ தலை நிமிந்து புறப்படு, அண்ணே திருமா பேரச் சொல்லி நீ தீப்பிழம்பா கிளம்பிடு.
இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிற அகிம்சை.